கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இதான் கொண்டாட்டம்னா இதான். எதனா கொடுங்க, நாங்கள் வாங்கி என்ன பண்ணுவோம்? கொண்டாட்டுருவோம். நீங்கள் சும்மா கொண்டாட்டுன்னு சொல்லுங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஐயா நீங்கள் வந்து திண்டுக்கலுக்கு பஸ்ஸில் ஏறி உட்கார வைங்க போதும், நாங்கள் வயல் என்ன பண்ணிப்போம்? பஸ்ஸை கொடுங்க, நாங்கள் ஆடுருவோம். பஸ் ஆடுதோ இல்லை, நாங்கள் ஏறி என்ன பண்ணிருவோம்? எங்கே வந்துட்டு கேட்குற கேள்வி பேரு கொண்டாட்டம்னா என்னன்னு என்ன கேட்கணுமா என்ன? எதுக்கு வந்தோம் நம்ம? கொண்டாடுறது தான் வந்தோம். உடம்பு கொண்டாடுறோம், வாழ்க்கையை கொண்டாடுறோம், பணத்தை கொண்டாடுறோம், ஆணை கொண்டாடுறோம், பெண்ணை கொண்டாடுறோம், எல்லாத்தையும் கொண்டு என்ன பண்ணுங்கிறோம்? ஆடினுக்கிறோம். அதனால் கொண்டாட்டம்னா என்ன? அதுதான். இதில் வர இன்பம் வெசு இணக்கமாக இருந்தால் அது பேர் இன்பம். எனக்கு இணக்கமாக இருந்தா. ஒரு யோகிக்கு எல்லாமே இணக்கமாக இருக்கும். அதனால இன்பமற்ற யோகின்ட்டான் என் guru. இணக்கமற்ற ஒன்று இல்லவே இல்லை. சாப்பிட்றதுல எவ்வளோ சந்தோஷம் இருக்குதோ அவ்வளோ இருக்குது மலம் போகிறதுலையும். பா நிம்மதியாயிடுச்சுடா அப்படின்ட்டு போனோன்னு தான் தெரியும். 3 நாள் முக்கி போகாம இருந்தான். ரெகுலராக போயிட்டு உனக்கு அது ஒரு விஷயமே இல்லைன்னு ஆகிட்டு இருப்பான். சில பேர் தட்டி எழுப்போம் காலங்காத்தால, ஏந்திரு, யார் அடிக்கிறாரோ இல்லை நீ அது இதோ சீக்கிரத்தில் வருகிறேன் என்று போயிடுவே நீ. அவர் சீக்கிரம் வராரோ இல்லையா இங்க என்ன ஆயிடா? ஆமா, சில பேருக்கெல்லாம் அந்த மாதிரி சம்பவம் நடந்துனுக்குது. அதனால அவங்க அதை வச்சு கொண்டாட மாட்டாங்க. சில பேர் அதே கூட கொண்டாடலாம். புரிஞ்சிச்சானா அப்பா நம்ம குடல் நல்லா இருக்குது, டக்குன்னா வந்து ரெக்டம்லாம் நல்லா வேலை செய்யுது, மலைக்குடல்லாம் சரியாக வேலை செய்யுது, போயிட்டு டக்குன்னு டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டோம். இல்லைன்னா சாப்பிட்றது எவ்வளோ சந்தோஷமாக மலம் கழிக்கிறதோ எல்லாமே எனக்கு சந்தோஷம் ஆயிடுச்சேன்னா. சில பேர் ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சுட்டு சிகரெட் வர பார்த்து வச்சு வாயில வச்சு கதவு திறந்து பார்த்துட்டு, சில பேர் அங்கே போய் உட்காந்து பேப்பர்லாம் படிச்சுக்கின்னு பேடுறதே மறந்துட்டு உட்காந்து தேண்ட மாதிரியே ஏந்து வந்தோனுங்கிறான். எங்கள் தம்பி பயங்கர அறிவாளி, எப்பவுமே படிச்சுன்னு இருப்பான். அப்படியா எப்படி சொல்கிறோம், கக்கூசு போனால் கூட படிச்சுன்னு இருப்பான். நாங்களாம் தட்டி ஏறினா தான் வெளியே வருவோம். என்னத்தான் படிக்கிறான்னு போய் பார்த்தா இங்கிலீஷ் புக்கில் நடு பக்கத்தை பார்த்துங்கிறான். நிறைய பேர் இங்கிலீஷ் மேகசின் எதுக்கு வாங்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதில் தான் வேற மாதிரி படங்கள்லாம் வரும். நான் சின்ன வயசுல குடும்ப மலர்னு ஒரு புக்கு வச்சிருந்தேன். குடும்ப மலர் ராணி தெரியுமா உங்களுக்கு? பார்த்துக்கிறீங்களா? ஐயோ, நடு பக்கத்தை மட்டும் சேர்த்து வச்சிருந்தேன் ரொம்ப நாளா. இந்த மண்டகசாயம் அந்த வயசுல அது மாதிரி பண்ணோம். அது மாதிரி சனி இது ஒரு பணம் தான் நம்மளை வெறுப்பேற்றுது.
வேலைக்கு ஆகாதுன்ட்டு. ஆனால் அங்கே பொறாம போகிறதுக்கு ஆள் இல்லைண்ணா. ஒரு படம் இன்னொரு படத்தை பார்த்து பொறாம படவே படாது. நீ ஒட்டி வைக்கலாம், தனியாக வைக்கலாம், பிச்சு வைக்கலாம், அடிக்க வைக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இங்கே இப்படி கொண்டாரும் பார்த்துட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும், இப்படி கொண்டாரும் பார்த்துட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். எப்படியோ கொண்டாடுதுன்னா என்ன, எல்லா சந்தர்ப்பத்தையும் எனக்கு இணக்கமாகிட்டேன்னா கொண்டாட்டமாகவும் இன்பமாகவும் இருக்கிறேன். இணக்கம் இல்லைன்னா சனியனுக்கு எப்படி எகிரி குச்சின்னு வந்து பஸ் வந்துனுக்குது, அப்படி தூரம் போய் ஆடுமா அப்பமா நம்மால் தான். அதில் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி ஆடுன்னு போது நம்ம என்ன தள்ளி போகிற ஒரு மனுஷன் கூட வந்துட்டுக்கிறான் இல்லை. ஆமாம், நீங்கள் அது மாதிரிலாம் ஆளுங்களெல்லாம் உஷாராக நோட் பண்ணி அவங்களே போயிடுவாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லை, அவங்களே பார்த்துட்டு பார்ப்பாங்க. அவங்களும் கூட ஆட்டு கூட போயிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா ஆடிட்டோம், அம்மா போர் அடிச்சிட்டு இருக்கோம், ஆடி ஆடி அம்மா பற்றியா அவங்க வீட்டில் எல்லாரும் ஆட விட்டானே பற்றியா இருந்தாலே நானும் ஆட வேணான்னு சொன்ன மாதிரியும் ஆடுன மாதிரியும் நீயா வந்து நீயா ஆட்டி நீயா ஆடலைன்னா நானா பண்ண முடியும்? அதெல்லாம் பார்த்து அந்த
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.